திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சிக்கு வட்டார தலைவர் பாலு தலைமையேற்றார். மாவட்ட தலைவர் நல்ல சேனாபதி, மாவட்ட செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி, தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் நவீன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஏராளமான அரசு ஊழியர்கள் பங்கேற்றனர். ஊழியர்கள் சார்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையில், திருப்பூர் மாவட்டத்தில் பணியாற்றி வரும் நல்ல மற்றும் உழைப்பாளி ஊழியர்கள் தேவையின்றி திடீர் பணியிட மாற்றம் செய்வது வருவது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும், நீண்ட தொலைவில் உள்ள இடங்களுக்கு மாற்றப்படுவதால் ஊழியர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர் என்றும் வலியுறுத்தப்பட்டது. மேலும் ஊழியர்கள் தாமாகவே பணியிடை மாற்றம் கோராத போதிலும் சிலர் தங்களுடைய அரசியல் செல்வாக்கையும் ஊடுருவியுள்ள ஊழியர்களின் அறிவுரையையும் பயன்படுத்தி அப்பாவி ஊழியர்களை மாற்றி வருகின்றனர். அதே நேரத்தில் சிலர் பல லட்சம் ரூபாய் கொடுத்து விரும்பிய பணியிடங்களை பெற்று வருகின்றனர் என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. அரசு நிர்வாகத்தில் அரசியல்வாதிகள் தலையிடுவது ஊழியர்களுக்கு மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்தி வருவதாகவும், வாரந்தோறும் புதிய பட்டியல் வெளியிட்டு தேவையற்ற இடமாற்றங்களை செய்வது நிர்வாகத்தை பாதிப்பதோடு ஊழியர்களின் மன உளைச்சலையும் அதிகரிக்கிறது என்றும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இதுகுறித்து ஊழியர்கள் முன்பு பல முறை மனுக்கள் கொடுத்து கோரிக்கை வைத்த போதிலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. வருகின்ற அக்டோபர் 9ஆம் தேதி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் தலைமை அலுவலகத்தில் ஊழியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட போகிறோம். அதற்கும் அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் மீண்டும் செப்டம்பர் 29ஆம் தேதி அன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஊழியர்கள் ஈடுபட உள்ளோம் என போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர்.